ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் போல் நம்மளுடைய தோட்டத்துக்கு வந்தோம். ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் நம்மளுக்காக காத்திருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த சர்ப்ரைஸ் வாங்க என்னென்னு பார்ப்போம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஏலகிரி மலையிலேருந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த பட்டர் அண்ட் ரோஸ் செடி. இது வந்து ஒரு பிங்க் கலரில் வளரக்கூடிய செடி, வந்து பிங்க் கலர் பூ விடக்கூடிய செடிங்க. இதை வந்து நம்ம எந்த ஒரு பராமரிப்பும் பண்ணலைங்க. இது வச்சு நம்ம ஒரு டூ மந்த்து தான் ஆகுது. இதுக்கு இது ஏன் இவ்வளோ கொத்து கொத்தாக பூ விடுதுன்னு சொல்லிட்டு இதுக்காக ஒரு சின்ன ட்ரிக் தான் நான் பண்ணுங்க. அந்த ட்ரிக்ஸ் என்னன்னு இந்த வீடியோட லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த செடி இதை பார்த்தீங்களா, நல்லா கொத்து கொத்தாக வளரக்கூடிய பூ இருக்குங்க. இது வச்சாலே இப்படி தான் வளரும்னு சொன்னாங்க. பட் இருந்தாலையும் எங்களுக்கு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. டூ மந்த் ஆச்சு வச்சு, அதுக்காக நம்ம என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டோம். ஆனால் எந்த பூவுமே விடலைன்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்தேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நான் அந்த ட்ரிக்ஸை செஞ்ச ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளவே இவ்வளோ கொத்து, எங்களுக்கே பயங்கர ஆச்சரியம் ஆயிடுச்சு. அந்த பூ நர்சரி வச்சுட்டு இருக்கவங்க சொன்ன ஒரு ட்ரிக்ஸை தாங்க நாங்கள் பயன்படுத்துகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூக்களை வந்து நீங்கள் மாலையிலையும் சரி, தலையில் வச்சுக்கிற பூலையும் சரி கலந்து கட்டும்போது அது வந்து நல்லா க்யூட்டாக இருக்கும். இது வந்து வெயிலில் கொஞ்சம் ஒரு டூ வீக்ஸ் ஆயிடுச்சுங்க இது விட்டு, அதனால தான் இந்த கலருக்கு வந்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பூத்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க் கலராக இருக்குது. அது விட்டு இந்த மாதிரி ஆனதுனால இப்படி ஆயிருக்கு. என்னதான் அது அப்படியே இருந்தாலுமே சீக்கிரமாக உதிர்ந்து விழுறதே கிடையாது. இந்த பார்த்தீங்களா, இந்த பூக்களை வந்து நம்ம தினமும் நம்மளுடைய குட்டீஸ்க்கு அழகாக தலையில வச்சு அனுப்பும்போது, ரெட்டை ஜடை போட்டு வச்சு அனுப்பும்போது நல்லா க்யூட்டாக இருக்குங்க. இந்த பார்த்தீங்களா, மாலையில் கலந்து கட்டுற போதும் சூப்பராக இருக்கும். இதுக்காக நான் ஒரு பெரிய மெனக்கடலாம் மெனக்கடலைங்க. சும்மா நார்மலாக நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற காய்கறி வேஸ்டான காய்கறிகளையும் பழங்களையும் அதனுடைய தோல்களையும் நான் வந்து ஒரு வேஸ்டான பெயிண்ட் டப்பாவில் சேகரித்து தண்ணி ஊற்றி வச்சுங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா வாசலில் இறக்கக்கூடிய சாணி எடுத்துகிட்டு வந்து போடும்போது அது கொஞ்சம் கொஞ்சம் சேகரித்து வச்சு ஒரு டூ வீக்ஸாக சேகரித்து வச்சு அது நல்லா மக்கிற அளவுக்கு வச்சுட்டு நான் அதை தாங்க போட்டேன். இது பார்த்தீங்களா, அது தாங்க நாங்கள் போட்டு வச்சேன். இது பாருங்கள், அது மேலே வந்து நல்லா பூஞ்சை கட்டியிருக்கு. அதனால சூப்பராக செழுமையாக இந்த ரோஸ் செடி வந்து வந்திருக்கு. நான் வந்து எல்லா ரோஸ் செடிக்குமே இது தாங்க நாங்கள் போட்டிருக்கோம். ஒரு டைம் அதை மக்க வச்சு போடும்போது நம்ம செடிகள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாவே போதும், அதிகமாகலாம் தேவையில்லை. கொஞ்சமாக போடுற போதே அது நல்லா இந்த அளவுக்கு இதோ நாங்கள் கண் முன்னாடியே இதை ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்றும் சும்மா கிடையாது. இதை பார்த்தீங்களா, செமையாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இதனுடைய செடியே சின்ன செடி தான் பார்த்தீங்களா, இவ்வளோ தான் ஆகுது. நான் இதை வச்சுமே டூ மந்த் தான் ஆகுது. எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி செடி வேணுமா? எந்த ஒரு வேஸ்ட்டாக காசு கொடுத்து வீணாக எல்லா உரத்தையும் வாங்கிட்டு வந்து போட்டு செடியெல்லாம் செத்து போயிடும். நீங்கள் இந்த மாதிரி வைக்கிற போது செமையாக செழுமையாக இருக்கும். நீங்கள் இந்த ட்ரிக்ஸ் பிடிச்சி இருந்தால் அதை செஞ்சுட்டு அதுக்கான ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, thank you friends.